பள்ளிவாசல்லே உட்காந்துக்கிட்டு தொழுதுகிட்டு நோன்பு வச்சுக்கிட்டு அல்லாஹ்வே நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதருடைய வாழ்க்கை சிறந்ததா அப்படின்னு கேட்கும்போது ரசூல்லா சொன்னாங்களாமா, இல்லை, யாருமே தேவையில்லை, அல்லாஹ் மட்டுமே போதும் அப்படின்னு ஒரு காட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு வெறும் தொழுக ஓதுதலை இதை மட்டுமே வா வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க நல்ல மனுஷங்க கிடையாது, சிறந்த மனிதர் இல்லை அப்படின்னாங்களாம். அப்போ சஹாபாக்களுக்கு ஒரு ஆச்சரியம், யா ரசூல்லா நீங்க என்ன சொல்றீங்க, அவங்க வாழ்க்கையவே அல்லாஹ்வுக்காக தியாகம் பண்ணக்கூடியவங்களாச்சே அப்படிங்கும்போது, இல்லை, அல்லாஹாலா இதை விரும்பல, நானும் இதை நேசிக்கல. யார் ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பம், பிள்ளைகள், இன்னும் வியாபாரம், இன்னும் உறவுகள் இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு அல்லாஹுவையும் பார்க்கறாங்களோ அவங்க தான் சிறந்த மனிதர். அவங்கள தான் அல்லாஹ் தாலா நேசிக்கிறான், அவங்களுடைய அமல்களுக்கு தான் அல்லாஹ் தாலா கூலியா அதிகமா கொடுக்கறான்.